Hello everyone, welcome back to our channel Manavan Kalvi Academy. இந்த விட நம்ம என்ன நியூஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அரையாண்டு தேர்வு விடுமுறை நீட்டிப்பு, ஜனவரி 6ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 3 மாவட்டங்களில் அரையாண்டு பொதுத் தேர்வு வந்து நடத்தப்படலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பை ஜனவரி 6ஆம் தேதி திறந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை நடக்க போகிறதா சொல்லி நமக்கு தொடர்ந்து ஊடகத்தலங்களில், சமூக ஊடகத்தில், சமூக மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஊடகத்தலங்களில் தொடர்ந்து தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் வந்து எதனால் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். மறக்காத மாணவன் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் அரையாண்டு விடுமுறை நீட்டிப்பு, ஜனவரி 6 முதல் பள்ளிகள் திறப்பு தமிழக அரசு ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்கும் தேதி ஒத்திவைக்கப்பட வாய்ப்புள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அரையாண்டு தேர்வு விடுமுறைக்கு பிறகு ஜனவரி 2ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணணும். இருந்தாலும் வந்து புயல் காரணமாக 3 மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வு முழுமையாக நடைபெறவில்லை. இந்த 3 மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வு நடத்திய பிறகு மீண்டும் பள்ளிகளை வந்து திறக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஆலோசிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கும் தேதிகளில் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு ஊடகத்தலங்களில் வெளியாகிருக்கு. ஸோ எதாக இருந்தாலும் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நமக்கு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் 3 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் முழுமையாக அரையாண்டு தேர்வு எழுதலை. அந்த மாணவர்களும் அரையாண்டு தேர்வு எழுதுறதுக்கப்புறம் ஜனவரி 6ஆம் தேதியிலேருந்து பள்ளிகளை திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.